ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட்டு சீன்லையே ஒரு பக்கம் தானோ அவங்களுக்கு பிரசவம் பார்த்த பாட்டியோட நம்பரை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கால் பண்ணி அவங்கள கில்ட்டியாக ஃபீல் பண்ண வச்சு எப்படியோ அவங்க வாயிலிருந்தே அவங்க குழந்தைய அடையாளம் காண வரேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. உடனே இதனால தானே ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் முத்தழகு அக்கா பேச்சியோட வீட்டுக்கு வந்த உடனேயே நம்ம இந்த இந்த அம்மாவை எப்படியாவது ஏதாவது காரணம் சொல்லி வீட்டுக்குள்ளே வர சொல்லிடணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட குழந்தையையும் அவங்க அடையாளம் காட்டிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த அஞ்சலி கிட்ட நம்மளோட குழந்தை இருந்து கஷ்டப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கமும் பேச்சியோட வீட்டில் இருக்க அஞ்சலியோ தன்னோட குழந்தைய தான் பெர்மிஷனே இல்லாமல் கூட்டிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமா கண்டிப்பாக மீனாட்சியை பற்றின முக்கியமான முடிவெல்லாம் தாங்கிட்ட கேட்காம தான் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இதை பற்றி அவங்களோட அம்மா ரெஜினா கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களோட அம்மா ரெஜினாவும் தேவையில்லாமல் நீ வேற விஷயத்தை பற்றி யோசிக்கிறதுக்கு பதிலாக நீ அடுத்து கோர்ட்ல உனக்கு பூமிக்கும் நடக்க போற கேஸை பத்தி யோசிச்சுட்டு கொஞ்சம் ஹாப்பியா இருக்க ட்ரை பண்ணு. ஏன்னா அந்த கேஸ் மட்டும் நடந்துச்சுன்னா கண்டிப்பா உன்னையும் பூமியையும் பிரிக்க முடியாது. அதுக்கும் மேல நீ இப்ப நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கியே அந்த முத்தழகி எங்க மீனாட்சி கூட ரொம்பவே ஒண்ணு சேர்ந்துருவான்னு நீ மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாரு. அந்த கேஸ்ல மட்டும் நீ வின் பண்ணிட்டேன்னா கண்டிப்பா இந்த முத்தழகு இந்த வீட்லயே இருக்க மாட்டா. அதுக்கப்புறம் உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லவே உடனே இதை கேட்ட உடனே தான் அஞ்சலி கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் முத்தழகு எதை பத்தியுமே கவலைப்படாம மீனாட்சி கூடயும் அவங்களோட ஃபேமிலி கூடயும் சேர்ந்து சந்தோஷமா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே ஒரே குடும்பமா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்போது இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க திலகமும் சரி முத்தழகும் சரி சந்தோஷத்துல கண்ணே கலங்கிடுறாங்க. ஆனா திலகம் என்ன இன்னும் ஒரே நாள்ல முத்தழகு இந்த வீட்டை விட்டு கிளம்ப வேண்டியதே இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு முத்தழக பார்த்துட்டு இருக்க. அப்போ அவங்களோட வருத்தத்தை புரிஞ்சுக்கிட்ட முத்தழகும் அவங்க கிட்ட நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எப்பெல்லாம் எங்களை பார்க்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் நாங்க கண்டிப்பா இங்க வந்துடுறோம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்ல உடனே திலகம் கண்டிப்பா நீ வரணும், அது மட்டும் இல்லாம என் பேரனையும் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியை பார்த்துட்டு அந்த குழந்தை அழகா சிரிக்கிற முகத்தை பார்த்ததுக்கு அப்புறமா என்னால அந்த குழந்தைய வெறுக்கவே முடியல, அதனால முடிஞ்சா இந்த மீனாட்சியையும் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்கிற முத்தழகு ரொம்பவே சந்தோஷப்பட்டு மீனாட்சியை பார்த்துட்டு இவளை யாராலையுமே வெறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்கிற பூமியுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டு மீனாட்சிக்கும் முத்தழகுக்கும் நடுவுல இருக்க பாண்டிங்கை நினைச்சு ஆச்சரியப்படுறது மட்டும் இல்லாம அவங்களுமே மீனாட்சியை நினைச்சு ரொம்பவே சந்தோஷத்துல ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் எல்லாருமே சேர்ந்து பேச்சியோட வீட்டுக்கு மறுபடியுமே கிளம்பி போகிறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்கும்போது அப்ப அங்க வந்த மருது தமிழும் உங்களை இங்க இருந்து இவ்வளவு சீக்கிரமா அனுப்பி வைக்கிறது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல, அதனால வேணா ரெண்டு நாள் மட்டும் தங்கிட்டு போறீங்களான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்க, ஆனா இதை கேட்ட பூமியும் ரொம்பவே தயக்கத்தோட முத்தழக பார்க்க, ஆனா முத்தழகும் அவங்க கிட்ட என்ன சொல்றதுன்னே தெரியாம கொஞ்சம் சங்கடத்துல நிக்க, அப்போ அவங்களோட முகத்தை பார்த்தே அவங்களோட முடிவை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பக்கத்துல நின்னுட்டு இருக்க தினமும் மருதுக்கிட்டையும் தமிழ்கிட்டையும் உங்களுக்கு வேணும்னா உங்க அக்கா கூட போயிட்டு நீங்க ரெண்டு நாள் தங்கிட்டு வாங்க, அது மட்டும் இல்லாம உங்க அக்காக்கு வேற வேலை வெட்டியே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா என்ன, பேச்சோட வீட்டுல அவளுக்கு எவ்வளவு வேலை இருக்கும், அது மட்டும் இல்லாம அவளோட வீட்டுல இவ்வளவு பிரிஞ்சுலாம் இருக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு முத்தழகோட சங்கடமான வருத்தமான முகத்தை பார்த்துட்டு, நீ எதுக்கும் சங்கடப்படாத, கண்டிப்பா நானும் உன்னை இங்க இருக்க சொல்லி வற்புறுத்த மாட்டேன். அது மட்டும் இல்லாம உனக்கு எப்போ டைம் கிடைச்சாலும் இங்க வந்துரு, ஏன்னா நானுமே உன்னை அதிகமா எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ திலகம் தான் மேல இவ்வளோ அன்பு காட்டுறத நினைச்சு முத்தழகு ரொம்பவே சந்தோஷமா ஃபீல் பண்ணிக்கிட்டு கண்டிப்பா நான் வர சித்தின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாங்க. உடனே முத்தழகு கண் கலங்குறத பார்த்துட்டு உடனடியா முத்தழகு இங்க இருந்து அனுப்பலான்னு சொல்லிட்டு பூமி கிட்ட சரி சரி முத்தழகு இங்க இருந்து கூட்டிட்டு போங்க, அப்புறம் எனக்கும் அழுக வந்துடும்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டே சொல்லிட்டு இருக்க. அப்போ இதை பாக்குற அங்க இருக்க தமிழும் மருதுமே ரொம்பவே சந்தோஷமா நடக்கிற விஷயத்த பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்வேதா அமுதன்னு ரெண்டு பேருமே கார்ல வந்து ஏறவே முத்தழகு பூமியுமே அவங்கவங்களோட குழந்தைய தூக்கிட்டு கார்ல ஏறி கிளம்பி ஒரு வழியா பேச்சியோட வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. ஆனா வீட்டுல இருக்க அஞ்சலியோ இவ்வளவு நேரம் மீனாட்சி வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு ஒரு வழியா முத்தழகு கூட மீனாட்சி வர்றதை பார்த்துட்டு உடனடியா எப்பவும் போலயே எதை பத்தியுமே யோசிக்காம முத்தழகு கையில இருந்து மீனாட்சியை பிடுங்குறாங்க. அப்போ கரெக்டா அங்க வந்த ஸ்வர்ணமும் இதை பார்த்துட்டு ரொம்பவே கடுப்பாகி அஞ்சலி கிட்ட பேசுறதுக்காக போக, ஆனா அதுக்குள்ளேயே மீனாட்சி பாப்பா அஞ்சலியோட கையில அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு முத்தழகு யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி அஞ்சலியோட கையில இருந்து மீனாட்சி பாப்பாவை வாங்கினது மட்டும் இல்லாம பாப்பாக்கு இப்போ பால் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அது மட்டும் இல்லாம அவளை கொஞ்சம் நீங்க நிதானமா கையாண்டா நல்லா இருக்கும், பாருங்க நீங்க வாங்கினதுலயே அவ பயந்து அழுதுட்டா, இதுக்கப்புறமாவும் நீங்க மீனாட்சி பாப்பாவோட அழுகைக்கு காரணமா இருந்தீங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க பண்ண தப்புக்காகவே உங்க மேல நான் செம்ம கோவத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி பாப்பா கிட்ட கொஞ்சிக்கிட்டே வாமா என்னம்மா பசிக்குதா, இருமா அம்மா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்ட செம்மையா அழகா பேசி அங்கிருந்து அவங்கள கூட்டிட்டு போறாங்க. மீனாட்சி பாப்பாவுமே முத்தழகோட கைக்கு போனதுக்கு அப்புறமா அவங்களோட அழகைய நிறுத்திட்டு முத்தழகை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு அங்க இருக்கவங்களுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. ஆனா முத்தழகோ யாரை பத்தியுமே கவலைப்படாம மீனாட்சி பாப்பாவை தூக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா அப்போ இதை பாக்குற அஞ்சலியோ தன்னால எதுவுமே பண்ண முடியலன்ற செம்ம ஆத்திரத்தோட நின்னுட்டு இருக்கும்போது அப்ப பூமியோ அஞ்சலியை பார்த்துட்டு, இந்த மாதிரி குழந்தை மேல நீ உண்மையான அன்பை காட்டினா மட்டும்தான் அவளுக்கும் உன்னை அம்மா மாதிரி யோசிக்க தோணும். ஆனா இப்ப பாரு அவ முத்தழகு தான் அவளோட அம்மான்னு நினைச்சிட்டு இருக்கா, அதனாலதான் அவ முத்தழகு கிட்ட கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றா. இதுக்கப்புறமாவது அட்லீஸ்ட் நீ முத்தழகு லெவலுக்கு இல்லைனாலும் கொஞ்சமாவது முத்தழகு மாதிரி அம்மா ஸ்தானத்துல இருந்து யோசிக்க பாருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து அஞ்சலியை கவலைப்படுத்திட்டு கிளம்பி போடவே இதனால அஞ்சலி செம்ம ஆத்திரத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா அங்க அஞ்சலியோட அந்த வாடி போன முகத்தை பார்த்த ஸ்வர்ணமோ அவங்க கிட்ட வந்து, இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியா ஒரு அம்மா எப்படி நடந்துக்கணும்னு, நீ அம்மாவா நடந்துக்கிட்டாதான் உன் பொண்ணு உன்கிட்ட வந்து சேருவா, அது மட்டும் இல்லாம இப்பயாவது நீ முத்தழகோட கள்ளம் கபடம் இல்லாத அன்பை புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்கிருந்து கிளம்பி போகவே அதே மாதிரி ஸ்வேதாவும் அமுதனுமே அஞ்சலி கிட்ட எதுவுமே பேசணும்னாலும் அஞ்சலியோ கொஞ்சம் கேவலமான பார்வை பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே தாங்கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ரெஜினாவும் மனசுக்குள்ளேயே நீ எதுக்கும் கவலைப்படாத அஞ்சலி, இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு கண்டிப்பா நான் ஒரு குட் நியூஸ் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட்டுக்கு கிளம்பி போறாங்க. ஆனா இந்த பக்கமும் முத்தழகு அந்த மீனாட்சி குழந்தைக்கு தாய்ப்பால் எல்லாம் கொடுத்து நல்லா தூங்க வச்சது மட்டும் இல்லாம அவங்கள அஞ்சலியோட ரூம்ல போயும் படுக்க வைக்கிறாங்க. ஆனா அப்படி படுக்க வச்சுட்டு வரும்போது பூமி அவங்க கிட்ட, நான் என்னமோ நீங்க அஞ்சலி கிட்ட பேசின பேச்சுக்கு மீனாட்சிய அஞ்சலி கிட்ட மறுபடியும் கொடுக்கவே மாட்டீங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்ப என்னடானா பாப்பாவை அஞ்சலியோட ரூம்லயே வச்சுட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட முத்தழகும் அவங்களோட மனசுல இருந்து பூமி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பூமி கிட்ட என்னதான் நான் அஞ்சலியோட செய்கையால அவங்க மேல ரொம்பவே கோவமா இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் அவங்க மீனாட்சியோட அம்மான்றதை நான் மறக்கவே மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு பூமி கிட்ட அஞ்சலி என்னதான் நிறைய தப்பு பண்ணாலும் அவங்க அது எல்லாமே தெரியாம தான் பண்றாங்கன்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம என்னால எப்படி ஒரு அம்மாவை அவங்களோட குழந்தைகிட்ட இருந்து பிரிக்க முடியும்? என்னதான் அஞ்சலி புரியாம நடந்துக்கிட்டாலும் அவங்களுக்குமே மீனாட்சி மேல அதிகப்படியான பாசம் இருக்கு. ஆனா என்ன அவங்களுக்கு அதை எப்படி காட்டணும்னு தான் தெரியலன்னு சொல்லிட்டு அப்ப கூட அஞ்சலிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை பாக்குற பூமியும் இந்த முத்தழகை திருத்தவே முடியாது, அவங்க தான் எல்லாரோட ஸ்தானத்துல இருந்து யோசிச்சு பார்ப்பாங்க. ஆனா என்ன அவங்கள பத்தி யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலியை பத்தி நினைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அப்போ இப்படி பூமியும் முத்தழகு பேசிட்டு இருக்கிறத தனம் கேட்டது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் என்னோட குழந்தைய அந்த அஞ்சலி கிட்ட இருந்து வாங்கிருவேன், அதுக்கப்புறமா என் குழந்தை எந்த கஷ்டமும் இல்லாம இருப்பான்னு சொல்லி நினைச்சு பார்த்துட்டு இப்ப எப்படியாவது அந்த பாட்டிய வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுமே சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு அதை யார்கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு நினைக்கும் போது முத்தழகு அவங்களோட ஞாபகத்துக்கு வர உடனே முத்தழகு அக்கா கிட்ட கேட்டா கண்டிப்பா அவங்க சரின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிச்சனுக்கு போயிட்டு முத்தழகு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட, அக்கா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சுத்தி போறவங்களை எனக்கு தெரியும், அவங்கள நான் இந்த வீட்டுக்கு வர சொல்லட்டுமா? அவங்க மட்டும் குழந்தைங்களுக்கு திருஷ்டி சுத்தி போட்டா கண்டிப்பா குழந்தை மேல இருக்க திருஷ்டி எல்லாமே கழிஞ்சிரும். அது மட்டும் இல்லாம மீனாட்சி பாப்பா வேற இப்பதான் ரொம்ப பெரிய பிரச்சனையில இருந்து வெளியே வந்திருக்கா. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி தான் குழந்தை ஆட் ஷூட்லாம் நடிச்சு ரொம்பவே பிரபலமானுச்சு, அதனால கூட இந்த கண்ணு விழுந்திருக்கலாம். ஸோ நான் எனக்கு தெரிஞ்ச அந்த பாட்டியை திருஷ்டி சுத்தி போறதுக்காக கூப்பிட்டுமான்னு சொல்லி தயக்கத்தோட கேட்க உடனே முத்தழகோ தனத்தோட அக்கறையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே சந்தோஷமா கண்டிப்பா நீ யாரை வேணாலும் வீட்டுக்கு கூப்பிட்டு குழந்தைங்களுக்கு சுத்தி போடவை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தினமும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு முத்தழகு கிட்ட நன்றி எல்லாம் சொல்லிட்டு உடனடியா வெளியே போயிட்டு அவங்க ஏற்கனவே பேசி வச்ச மாதிரி அந்த பிரசவம் பார்த்த பாட்டிக்கு கால் பண்ணவே உடனே அந்த பாட்டியை தனத்தோட ஃபோன் கால் எதிர்பார்த்திருந்தனால அவங்களோட போனை உடனடியாக அட்டன் பண்ணிட்டு அவங்க கிட்ட பேசவே உடனே தனமும் அவங்கள உடனடியாக பேச்சோட வீட்டுக்கு வர சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த பாட்டியுமே எதுவுமே யோசிக்காம உடனடியாக கிளம்பி பேச்சோட வீட்டுக்கு வராங்க. ஆனா அவங்க அப்படி உள்ள வரும்போதே தனம் அவங்க கிட்ட சீக்கிரட்டா தயவு செஞ்சு நீங்க குழந்தைய அடையாளம் காணாதான் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, நான் இங்க இருக்கவங்க எல்லார்கிட்டயுமே நீங்க குழந்தைங்களுக்கு திருஷ்டி சுத்தி போட தான் வந்திருக்கீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன், அதனால நீங்க அதே மாதிரியே மத்தவங்க கிட்டயும் சொல்லிடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு அந்த பாட்டி கொஞ்சம் தனத்தை சந்தேகத்தோட பார்க்க உடனே தனமும் உண்மை இப்போதைக்கு யாருக்கும் தெரியாம இருந்தாதான் என்னோட குழந்தைக்கு அது பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பாட்டியுமே தனத்துக்கிட்ட சரின்னு சொல்லிட்டு அவங்க கூட கிளம்பி போகவே உடனே தனமும் முத்தழகு கிட்ட அந்த பாட்டியை கூட்டிட்டு போறாங்க. உடனே அந்த பாட்டியை பார்த்தா முத்தழகும் அவங்க கிட்ட ரொம்பவே சிரிச்ச முகத்தோட நீங்க தான் குழந்தைங்களுக்கு சுத்தி போட வந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு பேசிட்டு அவங்கள கொஞ்சம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்கள தனத்துக்கிட்ட சொல்லி குழந்தைங்களுக்கு சுத்தி போறதுக்காக கூட்டிட்டு போக சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே தனமும் அவங்கள உடனடியா ஃபர்ஸ்ட் மீனாட்சி எங்க படுக்க வச்சிருக்காங்களோ அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த பாட்டி முத்தழகு அவங்க கிட்ட ரொம்பவே அக்கறையா பேசினது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு தனத்துக்கிட்ட, இந்த பொண்ணு ரொம்பவே நல்லபடியா என்கிட்ட நடந்துக்கிறாளே, அப்பனா அவ குழந்தைகிட்டயும் ரொம்பவே நல்லா தானே நடந்திருப்பா, ஆனா இவளா உன்னோட புருஷன்கிட்ட இருந்து குழந்தைய வாங்கணும்னு சொல்லி கேட்க உடனே தனமும் சச்ச அவங்களா இல்ல, அப்படியே ஒருவேளை அவங்க கிட்ட என்னோட குழந்தை இருந்தாலும் நான் சந்தோஷமா அவங்க கிட்டயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவேன். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு நல்லவங்க, அதே சமயம் என்னோட குழந்தையுமே நல்லா பார்த்துப்பாங்க. ஆனா இங்க என்னோட குழந்தை ஒரு மோசமானவகிட்ட மாட்டிட்டு இருக்கு, அதனாலதான் நான் முடிஞ்ச அளவுக்கு என் குழந்தைய அவகிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு அஞ்சலியோட ரூம்ல இருக்க மீனாட்சி பாப்பாவை காட்டுறதுக்காக அவங்களோட ரூம்க்கு கூட்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம தொட்டில ரொம்பவே அழகா தூங்கிட்டு இருக்க மீனாட்சி பாப்பாவை அந்த பாட்டிக்கிட்டே காட்ட உடனே பாப்பாவை பார்த்த பாட்டியும் ரொம்பவே ஷாக் ஆயிட்டு அங்க ரொம்பவே ஆர்வமா நின்னுட்டு இருக்க தனத்துக்கிட்ட இது உன்னோட குழந்தை கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தானோ பாட்டி கிட்ட ஏன் அப்படி சொல்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக போக, ஆனா அப்போ கரெக்டா அந்த ரூம்க்கு அஞ்சலி வர்ற மாதிரி தெரியவே உடனே தனம் பாட்டியை கூட்டிட்டு அங்கிருந்து வேக வேகமா கிளம்பி போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம ரூம்க்கு வெளியே வந்துட்டு தனம் பாட்டி கிட்ட ரொம்பவே சந்தேகத்தோட நிஜமாவே தான் சொல்றீங்களா, இந்த குழந்தை என்னோட குழந்தை கிடையாதுன்னு சொல்லி கேட்க உடனே பாட்டியும் உனக்கு பிறந்தது ஆண் குழந்தை, ஆனா இங்க இருக்கிறது பெண் குழந்தை, கண்டிப்பா இந்த குழந்தை உன்னோட குழந்தை கிடையாது, அது மட்டும் இல்லாம உன்னோட குழந்தைய எனக்கு நல்லாவே அடையாளம் தெரியும், நான் நூறு சதவீதம் உறுதியா சொல்றேன் இந்த குழந்தை உன்னோட குழந்தை கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீ ஏதோ ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சிட்டு இருக்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தனம் ரொம்பவே ஷாக்கோட நின்னுட்டு இருக்கும்போது ஆனா அப்போ ரூம்ல ஏதோ ஒரு சவுண்டு கேக்குதுன்னு சொல்லிட்டு அஞ்சலியே வெளியே வராங்க. அதே சமயம் கீழே வேலை செஞ்சுட்டு இருந்த முத்தழகுமே தனத்தையும் பாட்டியும் பாக்குறதுக்காக மாடிக்கு வந்துடுறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருமே வரதை பார்த்த தனமும் அந்த பாட்டி கிட்ட சரி இப்போதைக்கு எதுவுமே பேச வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லிடவே உடனே பாட்டியுமே எதுவுமே தெரியாத மாதிரி அமைதி அடைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அங்க வந்த முத்தழகு என்ன இங்க நின்னுட்டு இருக்கீங்க, குழந்தைங்களுக்கு சுத்தி போட்டுட்டீங்களான்னு சொல்லி கேட்க உடனே அப்போ அங்க வந்த அஞ்சலியும் என்ன பண்ணணும், என்ன குழந்தைக்கு சுத்தி போடணும்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகு அஞ்சலி கிட்ட இவங்க குழந்தைங்களுக்கு கண்ணு போட்டிருந்தா அதை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த பாட்டி கிட்ட வாங்க ஃபர்ஸ்ட் மீனாட்சியை போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு மீனாட்சியை பார்க்கறதுக்காக கூட்டிட்டு போக உடனே அதை தடுக்க வந்த அஞ்சலியோ முத்தழகு தனம் பாட்டின்னு மூணு பேர்கிட்டயுமே இதுலலாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது, அதனால யாரும் என்னோட குழந்தை பக்கத்துல எல்லாம் வராதீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள தடுக்கவே ஆனா முத்தழகோ எப்பவும் போலயே அஞ்சலியோட பேச்சையை இதுக்கப்புறமா கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டனால இது எல்லாமே குழந்தைங்களோட நல்லதுக்கு தான், குழந்தைங்களுக்கு நல்லதுன்னா எதுனாலும் நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு முதல்ல வாங்க மீனாட்சியை பார்க்க போகலாம்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே அஞ்சலியோ அது எப்படி இவங்கெல்லாம் எதை எதை என்னென்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட குழந்தைய பார்க்கறதுக்காக நீ எப்படி கூட்டிட்டு வரலாம், முதல்ல உன்னோட குழந்தைக்கு இவங்க திருஷ்டி சுத்தி போடட்டும், அதுக்கப்புறமா அந்த குழந்தை நல்லா இருந்தா நான் என்னோட குழந்தைகிட்ட கூட்டிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு முத்தழகு ரொம்பவே கோவமா அவங்க கிட்ட உங்களுக்கு எல்லா இடத்துலயுமே சந்தேகம் தானேன்னு சொல்லிட்டு திட்டுறதுக்காக போக ஆனா தனமும் ஏற்கனவே மீனாட்சி இந்த பாட்டி கிட்ட காட்டிட்டதுனால இதுக்கப்புறமாவும் பார்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி முத்தழகு கிட்ட பரவாயில்லக்கா நம்ம சரவணனையே ஃபர்ஸ்ட் பாட்டி கிட்ட காட்டலாம்னு சொல்லிட்டு சரவணனை பாக்குறதுக்காக பாட்டியை கூட்டிட்டு போறாங்க. உடனே பாட்டியுமே சரவணனுக்கு சரி திருஷ்டி சுத்தி போடலாம்னு சொல்லிட்டு அங்க அவங்கள கூட்டிட்டு போக ஆனா அப்போ தொட்டில அந்த குழந்தை படுத்துட்டு இருக்கத பார்த்துட்டு பாட்டி செம்மையா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அவங்க படுத்துட்டு இருக்கிறது தனத்தோட குழந்தைன்றதை கரெக்டா அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அப்போ இந்த உண்மையை தனத்துக்கிட்ட சொல்லலாம்னு சொல்லி நினைச்ச பாட்டியோ பக்கத்துலயே அஞ்சலியும் முத்தழகும் நின்னுட்டு இருக்கதை பார்த்துட்டு அப்படியே சைலண்ட் ஆனது மட்டும் இல்லாம குழந்தைக்கு திருஷ்டி சுத்தி போடுற மாதிரி அவங்க எல்லாத்தையுமே பண்ணி முடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவே சந்தோஷமா அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ற மாதிரி பண்ணிட்டு மனசுக்குள்ளேயே நீ எப்படியோ உன்னோட அம்மாக்கு கிடைக்க போறேன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு கண்ணே கலங்கிடுறாங்க. ஆனா அப்படி அந்த குழந்தைக்கு பாட்டி கண் கலங்கி திருஷ்டி சுத்தி போறத பார்த்தா முத்தழகும் சரி தனமும் சரி ரொம்பவே யோசனையோட நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்க. ஆனா அஞ்சலியோ இது எல்லாமே சுத்த மூடத்தனமா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இக்னோர் பண்ற மாதிரி பார்த்துட்டு அங்கிருந்து கொஞ்சம் வெறுப்போட கிளம்பி போறாங்க. ஆனா முத்தழகோ சரவணனுக்கு பாட்டி திருஷ்டி சுத்தி போறத ரொம்பவே சந்தோஷத்தோட பார்த்துட்டு இருக்க. அப்ப பாட்டியோ முத்தழகையுமே இங்க இருந்து அனுப்பணுன்றதுக்காக அவங்க கிட்ட எனக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்துட்டு வர முடியுமான்னு சொல்லி கேட்க உடனே முத்தழகுமே பாட்டிக்கு தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா அப்போ தனம் ரொம்பவே சோகமா நின்னுட்டு இருக்கதை பார்த்துட்டு பாட்டி அவங்க கிட்ட உன்னோட குழந்தை உனக்கு கிடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு ஷாக்கான தனமும் பாட்டி கிட்ட நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லி கேட்க உடனே பாட்டியோ தோ இங்க படுத்திருக்கானே இந்த சரவணன் அவன் தான் உன் குழந்தை, நீ பெத்தெடுத்த குழந்தையே இவன் தான், நீ தான் தேவையில்லாம வேற குழந்தை நினைச்சிட்டு இருக்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்டுட்டு தனம் ரொம்பவே அதிர்ச்சியில நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், தனம் அடுத்து என்ன பண்ண போறாங்க? ஒரு வழியா தனம் அவங்களோட குழந்தைய கண்டுபிடிச்சிட்டாலும் இப்போ அந்த குழந்தை முத்தழகி கிட்ட ரொம்பவே சேஃபா இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ முத்தழகி கிட்ட இருக்க குழந்தை தன்னோட குழந்தைனா அப்பனா முத்தழகோட குழந்தை எதுன்னு சொல்லிட்டு அவங்க எப்படிதான் கண்டுபிடிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை தனத்துக்கு மட்டும் மீனாட்சி பாப்பா முத்தழகோட குழந்தைன்ற விஷயம் மட்டும் தெரிய வந்துருச்சுன்னா அடுத்து அவங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? அவங்க முத்தழகி கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டு அவங்களோட குழந்தைய முத்தழகி கிட்ட இருந்து வாங்கிருவாங்களா? அப்படி இல்லைன்னா தன்னோட குழந்தைக்கு பேச்சோட வீட்லயே ரொம்ப பெரிய மரியாதையான ஒரு இடம் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பொய்யை மறைச்சு முத்தழகி கிட்டயே தன்னோட குழந்தை இருக்குன்ற முடிவுக்கு வந்துருவாங்களா? அது மட்டும் இல்லாம தனத்துக்கிட்ட சொன்ன அந்த பாட்டி முத்தழகி கிட்டயுமே இந்த உண்மையை சொல்லுவாங்களா? ஒருவேளை முத்தழகுக்கு மட்டும் இந்த உண்மை தெரிய வந்தா அடுத்து அவங்களோட ரியாக்ஷன் என்னவாதான் இருக்கும்? அதுக்கும் மேல முத்தழகி கிட்ட இருக்க குழந்தையோட அம்மா தனம்தான்ற விஷயம் மட்டும் அஞ்சலிக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அவங்களோட உண்மை எல்லாமே வெளியே வந்துரும்ன்ற பயம் அஞ்சலிக்கு இருக்கதா செய்யும். அதனால அஞ்சலி அடுத்து என்னதான் பண்ணுவாங்க? அடுத்து தனத்தால முத்தழகு லைஃப்லயும் அஞ்சலியோட லைஃப்ல என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.